வந்தே மாதரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டிசம்பர் மாதம் எடுத்த படம் இது. போலீஸ் வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னும் பதிமூணு வருஷம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தில் தான் ரிட்டையர் ஆகிருக்கணும். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் மாட்டிக்கிட்டு பட் கேவலமான ஒரு விசாரணையில் இருந்தது. பெரிய கேவலமாக போச்சு எனக்கு. ஏன்டா காவல்துறையில் சேர்ந்தாங்கிற கவலை ரொம்ப நாளாகவே இருந்தது. அது இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விசாரிக்கும் போது டபுள் ஆகி போச்சு. டபுளாக இல்லை, நூறு பதங்கு ஜாஸ்தியாக போச்சு. பட்டு கேவலமான டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்துட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம உடம்புல ஓடுறது ரொம்ப நேர்மையான தேசபக்த ரத்தம். அந்த ரத்தத்தையே கெடுக்கிற அளவுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் நடந்தது ராஜீவ்காந்தி கொலை வழக்கில். அதனால் தொண்ணூற்றி ஏழில், அதாவது தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி எட்டு ஜனவரி தீர்ப்பு வரப்போகுது, அதுக்கு முன்னாடி பத்திரிகையில் மீட் பண்ணணும், நம்மளுடைய வேதனைகளெல்லாம் ஃபஸ்ட்டு பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி தமிழ் எக்ஸ்பிரஸில் பேட்டி கொடுத்தேன். அது அட்டை கவர் ஸ்டோரியாக வந்தது. ராஜீவ்காந்தி படம் போட்டு சந்தேகித்தார்கள், விசாரித்தார்கள், தப்ப விட்டார்கள் அப்படின்னு சொல்லி. நியாயப்படிக்கு என்ன பண்ணியிருக்கணும்னா, அவர் எப்படி அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவர், அப்போ நான் வந்து ஓய்வு பெறலை, சட்டப்படி ஓய்வு பெறலை, என்னுடைய பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்குது சிவகங்கை எஸ்பி ஆஃபீஸில். அவர் எனக்கு பதிலும் கொடுக்கல, ரிஜெக்டும் பண்ணல. அதனால் I constitute that have been relieved அப்படின்னு சொல்லி எஸ்பி பிஏ கிட்ட எழுதி கையெழுத்து கை ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு காப்பி அவர்கிட்ட கொடுத்து, சார் இதில் ஒரு ரிசீவ்ட் போடுங்க சார்னார், போட்டு கொடுத்துட்டார் அவர். என்னென்னு படிக்காமல் செப்டம்பர் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி சிவகங்கையில் ஏறி மெட்ராஸுக்கு வந்து சேர்ந்துட்டேன் நான். அப்புறம் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி அங்கேருந்து ஒரு ஏட்டியாக ஓடி இருந்தார். சார் சார் எஸ்பி அவங்கள கூப்பிட்டார் அப்படின்னு. ஏய் அவன் எஸ்பியும் கிடையாது, நான் இன்ஸ்பெக்டரும் கிடையாது போயா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்த பாதிப்பு அவ்வளோ பெரிய பாதிப்பு. இன்னும் சில சில பாதிப்புகள் உத்தியோகத்தில் இருக்கும்போது இருந்தது. சாதாரண ச ச திருப்புவனம் காவல் நிலையத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கிடுங்க. இருந்தாலும் அந்த இது வந்து பழைய இப்போ ராஜீவ்காந்தி புக் ஒன்று எழுதிக்கிட்டு இருக்கேன். மிக முக்கியமான சமாச்சாரங்கள்லாம் அதில் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ராஜீவ் கொலை வழக்கில் ஆஜரான அவர் எழுதிய புத்தகக்கு புத்தகத்துக்கு தடை கோரி மனு. துரைசாமிங்கிற வக்கீல் வந்து ஒரு புக்கு எழுத போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஒன்றா ஒரு இந்திரா கட்சிக்காரரு, சோனியா கட்சிக்காரரு ராஜீவ் கொலை வழக்கில் ஆஜரான அவர் எழுதிய புத்தகத்துக்கு தடை கோரி மனு பண்ணுறாங்களாம். ஏ உண்மையதாக இருந்தால் தான் பயப்படணும். இவர் இதில் பொய்யா எழுதுவார் வக்கீல். அப்படி பொய் எழுதுனா கேஸ் போடுங்க, அவர் மேலே அவரை கூட்டிகிட்டு போய் கோர்ட்டில் நிறுத்துங்க, நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ராஜீவ் கொலை வழக்கில் ஆஜரானவர் எழுதிய புத்தகத்துக்கு தடை கோரி மனு அப்படின்னு சொல்லி வக்கீல் துரைசாமி எழுதும்போது ஆஜரானவங்க தடை கேட்டவங்க. கார்த்திகேயன் எழுதினார், ஒன்றும் கேட்கல. ரகோத்தமன் எழுதினார், ஒன்றும் கேட்கல. இன்னும் எவன் ஒன்றும் எழுதியிருக்கா, அதுக்கெல்லாம் ஒன்றும் கேட்கல. இருந்தால் என்ன தெரியுது? ராஜீவ்காந்தி கொலைக்கு சந்திராசாமி நிதி உதவி, சுப்ரீம் கோர்ட்டில் தகவல் ரெண்டாயிரத்தி ஒம்போதில், இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதில். சந்திராசாமியை பிடிச்சிருக்கணுமா வேண்டாமா? ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சோனியா மேடம் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அதை பிடிக்கல சந்திராசாமியை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம அமித்ஷா அதை க்ளோஸ் பண்ணிட்டார். அதான் கண்டே பிடிக்க முடியலையா. பதினெட்டு இருபத்தி நாலு வருஷம் விசாரித்து ராஜீவ் கொலைக்கு பரந்துபட்ட சதிக்கு யார் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா. அப்படி கேவலமான கூட்டம். ரைட், அதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும். பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கிறேன். ஜெய்ஹிந்த்.